சிரிச்சுகிட்டே விஜய் மில்டனுக்கு முறையாக செஞ்சுவிட்ட விஜய் ஆண்டனி, வெளியான ரகசிய தகவல்கள். தமிழ் சினிமாவில் ஒரு இசையமைப்பாளராக இருந்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்து வந்த இசையமைப்பாளர் தான் விஜய் ஆண்டனி. அவர் நாக்கமூக்க, ஏன் உச்சி மண்டையில மற்றும் ஆத்திச்சூடி போன்ற பாடல்களுக்கு சூப்பராக இசையமைத்து தனது பெயரை ரசிகர்கள் மத்தியில் பதிய வைத்தார். இந்த பாடல்கள் அனைத்துமே ஹிட்டானதை தொடர்ந்து மேலும் பல பாடல்களுக்கு தொடர்ந்து இசையமைத்து வந்தார். தொடர்ச்சியாக இசையமைப்பதில் மட்டுமல்லாமல் நடிப்பிலும் ஆர்வம் கொண்ட விஜய் ஆண்டனி முதல் முதலாக நான் என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி அதன் பிறகு சலீம், பிச்சைக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்து வந்தார். இந்த திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் இவருக்கு நடிப்பில் மேலும் ஆர்வம் கூட தொடர்ந்து திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இந்த நிலையில் சமீபத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளிவந்த ரோமியோ திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் வெற்றி பெறவில்லை. ஏற்கனவே பிச்சைக்காரன் டூ திரைப்படம் அந்த அளவிற்கு நல்ல வரவேற்பை பெறாத நிலையில் தற்போது கடைசியாக வெளியான ரோமியோ திரைப்படமும் விஜய் ஆண்டனிக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. இது மட்டுமில்லாமல் இந்த திரைப்படத்திற்கு தொடர்ந்து பல நெகட்டிவ் கமெண்ட்டுகளும் எழுந்து வந்தது. மேலும் விஜய் ஆண்டனி ரோமியோ திரைப்படத்தில் அதிகமாக எடிட்டிங் ஒர்க் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது விஜய் ஆண்டனி நடிப்பில் மழை பிடிக்காத மனிதன் என்ற திரைப்படம் வெளியாகி உள்ளது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் விஜய் மில்டன் தான் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனியுடன் இணைந்து சரத்குமார், சத்யராஜ், மேகா ஆகாஷ் போன்றோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் தற்பொழுது இந்த திரைப்படம் திரையரங்குகளில் ஒளிபரப்பப்பட்டு வரும் சமயத்தில் இந்த படத்தின் ஆரம்ப காட்சியில் ஒரு நிமிடம் அளவிற்கு வரும் காட்சியை பார்த்து அதிர்ந்து போன இயக்குனர் தனக்கும் இந்த ஒரு நிமிட காட்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் வெளியான கோலி சோடா திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கியுள்ள திரைப்படம்தான் மழை பிடிக்காத மனிதன். விஜய் ஆண்டனியின் இந்த படமானது ரசிகர்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சமயத்தில் தற்பொழுது வெளியாகி பெரும் சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. திரைப்படத்தின் ஆரம்பத்தில் வரும் காட்சியில் காட்டப்பட்டுள்ள சீன் சலீம் திரைப்படத்தின் தொடர்ச்சி போல இருக்கும் காரணத்தினால் தொடர்ந்து சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த திரைப்படத்தின் இயக்குனர் இந்த காட்சிக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறியுள்ளார். அதாவது பத்திரிகையாளர்களுக்கான காட்சி ஒளிபரப்பப்பட்ட நிலையில் படத்தின் ஆரம்பத்தில் இந்த ஒரு நிமிட காட்சி தனக்கே தெரியாமல் சேர்க்கப்பட்டுள்ளதாக இயக்குனர் வீடியோவில் கூறியுள்ளார். மேலும் படத்தின் நாயகன் யார், அவன் ரவுடியா போலீசா, அவருடன் வரும் சரத்குமார் யார், ஹீரோவுக்கு ஏன் மழை பிடிக்காது என பல ட்விஸ்டுகளை வைத்து இந்த திரைப்படத்தை எடுத்ததாகவும், ஆனால் தற்பொழுது பார்க்கும்போது ஆரம்பத்தில் ஹீரோ யார் என்ற ட்விஸ்டையே சொல்லிவிடுவது போல் இருப்பது தெரிய வருகிறது என்றும் கூறியுள்ளனர்.
இப்படி முன்கூட்டியே ட்விஸ்ட் தெரிந்துவிட்டால் எப்படி படம் பார்க்க முடியும்? இது யார் செய்த சதி என்று தெரியவில்லை என்று கூறியதோடு ரசிகர்கள் இந்த படத்தை பார்க்கும் போது இந்த ஒரு நிமிட காட்சியை மறந்துவிட்டு பாருங்கள் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இப்படி படத்தின் இயக்குனருக்கு தெரியாமல் அந்த காட்சியை வைத்தது விஜய் ஆண்டனியும் தயாரிப்பாளரும் தான் என சில சினிமா விமர்சகர்கள் தகவல்களை கசிய விடுகின்றனர்.